இந்த வீடியோவில் ஒரு நல்ல நிறுவனத்தில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ, ஐடிஐயில் பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் அண்ட் வெல்டர் முடித்தவங்க மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை உங்களால் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் சிஎன்சி விஎம்சி வேலைக்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நான்கு வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இலவச உணவு வழங்கப்படுது. தங்குமிடம் பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் நமக்கு அமைத்து தரப்படும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஓட்டி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டெய்லியுமே நீங்கள் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், இருங்காட்டுக்கோட்டை, வல்லம், ஒரக்கடம் போன்ற இடங்களில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.